முகாமால அஞ்சு வயசு,
முகாமில் என்னம்மா
முகாமில் அஞ்சு வயசு உனக்கு.
ஒன்பது வயசு
ஒன்பது வயசு அம்மா.
ஓ அப்பெல்லாம் நீ சமைக்க பழக்க.
செய்து பழகி இங்க வந்து வடிவா சமைப்பேன்.
இந்த கருவாடு வந்து இவையிலே வெட்டி இவையிலே வீட்டுல வந்து செய்யணும். எப்படி கலரா இருக்கு பாருங்க கருவாடு. கருவாட்டு குழம்பு, கருவாடு ஆ கருவாட்டு வாசம் வருது. ஆனா நீ சாப்பிடக்கூடாது, சரியா? நீ சாப்பிடக்கூடாது. எங்களை சஞ்சனா தான் எங்களுக்கு புட்டா வச்சு தர போறான்.
நாளை சட்டத்தின் எடுத்தாரன் தேசிய.
நாளைக்கு அவன் தான் போட்டு எல்லா வேலையும்.
இல்ல சொல்லல சொல்ல.
<laughs>
அப்பா இப்ப எங்களை அப்பா நல்லா
எங்கட அப்பா நல்லா சமைப்பார்.
ஆ
சமைப்பேன்.
எங்கட வீட்டு எதுவும் ஃபங்க்ஷன் அப்பா தான் சமைப்பார்.
சொல்ல போனா நான் யார்கிட்ட சமையல் பழகினாண்டு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ
கிடக்கிற சமையல் பானைகள் அடி ஒண்ணி சமையல் குக் பழகினான்.
மனுஷனோட தான் நான் சமையல் பழகினேன்.
சீயா அவ
அந்த பானையில வேற கொஞ்சம் நெளிவுகள் இருக்கும், அது அப்பா அடிச்சுதான் பானையில எனக்கு பயம் வந்துட்டு என்னன்னா போன் அதுல
பொரிஞ்சிருக்கு. வீடியோ எடுக்கிறக்காண்டி இந்த ஊஞ்சல்ல நான் இருந்த ஆடமா பிய்யுமாடா. சஞ்சனா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் கணக்கு பேர் உங்களுக்கு விஷ் பண்ணியிருந்தவ சரியா? உள்ளத்துல இருந்து விஷ் பண்ணியிருந்தவ. இன்றைக்கு இரவு வந்து ஜெரின் வீட்டில் வந்து சமையல் உள்ளுக்குள்ள அவையில் சமைக்கணும். இருந்தாலும் வந்து இன்றைக்கு இல்லை இல்லை இன்றைக்கு பொடியங்கள் நிற்கிறாங்க இல்லை.
எங்க சமையல் நாங்க வழியா.
இதுல வந்து அம்மா சொன்ன வந்து இவரும் இவரும் நல்லா சமைப்பின. என்னம்மா? ஓ அன்றைக்கு அம்மாவை பார்க்க வச்சு இவையில் சமைக்கிறது சரியான்னு நாங்கள் டெஸ்ட் பண்ண போறோம். என்ன என்னம்மா?
இவர் சூப்பர் வெள்ளிவர், இவர் எப்படி ஒரு பத்து வீதம்
வந்து
அண்ணா தோக்கடிய கூட அதுக்காண்டி நான் இதுக்கு நான் வேற இல்லை.
ஓகே ஓகே பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, கருவாட்டு குழம்பு வைக்க போறோம் இன்றைக்கு. சரியோ? இரவு என்னென்னு கருவாட்டு குழம்பு வைக்கிறது
அவரே சொல்லு சொல்லு.
என்ன ரெசிபி எல்லாம் சொல்லு.
நீங்க சொல்லக்கூடாது, நீங்க சொல்லக்கூடாது. இவங்க சொல்ற சரியா விளையாட்டு சொல்ல, நீ சொல்லு என்னென்னு வைக்கிறது.
ரெண்டு வைக்கிறேன்னா முதல்ல எண்ணெயை விட்டு கொதிக்க வச்சுட்டு வெட்டி வச்சிருக்க வெங்காயம்
ஆ ஆ
நாங்க பன்னி விளாக்ஸ்
ஆ
இது எல்லாத்தையும் போட்டு
சப்ஸ்கிரைபர் தெரியும் தானே?
ஆ ஆ ஆ
வதக்கி போட்டு அதுக்கு பிறகு கருவாட்டை போட்டு கொஞ்சம் தாளிக்கணும்.
ம் ம் ம்
தாளிச்சிட்டு பாலையும் விட்டு தூளையும் போட்டு மூடி போட்டு ஒரு பரி அங்கே அளவான அளவு வத்தி வந்தோடனே இறக்கி விட்டா சரி, குழம்பு சரி.
ம் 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 சரி. இப்போ நீங்க நீங்க நீங்க
ஆ முக்கியமா உப்பு போடணும், புளி போடணும்.
நான் செய்து காட்டிடுறேன்.
நீங்க இவர் சொல்லல இல்லை செயல்ல காட்டுவார். மற்றது வந்து என்னன்னு சொல்றது, இப்போ இருக்கேக்க சில வீடுகளில் வந்து நாங்கள் சமைக்கிறோம், நாங்கள் நிற்க உங்களோட சமையல் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ரச்சிக்கறிக்கெல்லாம் புளி விடுவான், பழப்புளி, அது நாங்கள் தேசிக்காய் புளி தான் விடுவோம். பழப்புளி விட்டு அது ஒரு வகையில் நல்ல டேஸ்ட்டாக வந்துடும். இப்போ என்னன்னு சொல்றது, பொடியங்கள் சமைக்கிறதுக்கும் ஒரு கைப்பக்குவம் வேணும் தான். என்னம்மா? ஆ ஆமாம், பொடியங்கள் சமைக்கிறதுக்கும் ஒரு பக்குவம் கொண்டு வேணும் தானே. என்ன எப்போ எப்போ இவன் சமைக்க பழகினவன்?
ஒன்பதாம் ஆண்டு
கீர்த்தி பத்தாம் ஓயல்.
சரியா? நீங்க சமைக்க விட்டுட்டீங்க பொடியங்கள் எல்லாம் பழங்க.
இல்ல இல்ல, என்னோட சேர்ந்து சேர்ந்து அப்படியே செய்து பழகிட்டு
நான் முகாம்ல இருந்து சமையல் காலேஜ் நம்ம முகாம்ல தனியே
ஆ ஆ
அப்படியே சேர்ந்து சேர்ந்து
நாலு பொடியல் தானே
ம்
முகாமால அஞ்சு வயசு
முகாம்ல.
முகாமில் அஞ்சு வயசு
என்னம்மா
ஒன்பது வயசு
உனக்கு.
ஒன்பது வயசு அம்மா.
ஓ அப்பெல்லாம் நீ சமைக்க பழக்க.
செய்து பழகி இங்க வந்து வடிவா சமைப்பேன். இங்க வந்து வடிவா சமைப்பேன்.
அஞ்சு
அப்பயே நீங்க சொல்லுவீங்களா அங்கே முகாம்ல முகாம்ல இருக்க அம்மா அங்கே போறேன்னா இதை சொல்லி தந்துட்டு போ, இப்படி இப்படி
அஞ்சு அஞ்சு வயசுல செல்லடிக்கு ஓடி நான் கழுவி அஞ்சு. ஆ
ம்
சொல்லிதான்
செய்த செய்து வை, நான்
ம் ம்
கொடுத்துட்டு போவார்.
போயிட்டு வாரேன்னா சரி செய்து வச்சுட்டு இருப்பேன், அம்மா வருவா போயிட்டு.
ம் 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 இப்போ மெயின் ஐட்டம் வந்து கரண்டி மிஸ் பண்ணிட்டான்.
ஆ
இவர் வந்து இப்பதான்
ஆ ஆ ம்
மெயினா சொன்னீங்க தெரியுமா, சின்ன தேசி புளியோட வச்சு கறி காய்ச்சல். இந்த வீட்டுல பெரிய சண்டை வாரது இவனால கறிக்கு தேசி புளி விடுறது.
தேசி புளி விடுறது.
அதைத்தான் நான் இப்ப சொல்ல எடுத்தேன்.
ஆ
தேசிக்காண்டே நில காட்டக்கூடாது. அன்றைக்கு நான் கீர்த்தி
நான் சொன்னதானே சமையலே
ஏ
புளியில்லடான்னு பிரச்சனை அப்படி வந்துட்டாங்க.
சரி வர மாட்டான். முக்கியமா கரண்டியை விட்டு வந்து நிக்கிறான்.
ஆ அப்போ அவன் மட்டும்தான் பழப்புளி விடுறது,
அவர் இல்லை, நாங்க வளைமையாவே இறைச்சிகளுக்கு பழப்புளி தான் பாவிக்கிறது.
பழப்புளி தான் விடுறாரு.
இவருக்கு வந்து இறைச்சி கறிக்குள்ள அந்த சம்பளுக்கு சொதிக்கு அதுகளுக்கெல்லாம் இவர் தேசிக்கு அப்படி தெரிகிறார்.
ம் ரைட்.
இப்போ ஓகே வந்துட்டு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு வைக்க போகிறார் எங்களுடைய ஜெரு. சரியா? இதில் நல்ல வாசமாக இப்போ எல்லாமே வந்து ஒரேடியாக போட்டு தாளித்து நடக்குது. கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் டெலிவரி. ஆடா வெந்தயம் எல்லாம் போடுறதா? ரைட். இப்போ கூடுதலாக வந்து எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு நாங்கள் நண்டு குழம்புகளுக்கு தான் வெந்தயம் போடுவோம்.
நாள் நண்டு கணவாய்
நண்டு ம் கருவாட்டுக்கும் போட்டால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
போட்டா நல்ல கருவாடு தானே போடுறது.
ம்
அது ஒரு இயற்கை தானே, அது எல்லாத்துக்கும் பயன்படும்.
ஆ அந்த செமிவாட்டை கூட்டுறாங்க.
அதை விட அம்மா காய வச்ச கருவாடு
எல்லாத்துக்கும் பயன்படும்.
அம்மா அம்மா மெயினா இது அம்மா காய வச்ச கருவாடு.
அதான் அம்மா இங்க பாத்தீங்களா கருவாடுன்னா நீங்க கடையில வேண்டுவீங்க, இங்க
மீன்
நான் தான் போட்டது.
பாத்தீங்கன்னா
இங்கே விழுகாதே
அம்மா காய
சரி மூஞ்சியை காட்டு, மூஞ்சியை காட்டு, நீ இதை காட்டாத.
கருவாடை காட்டாத.
இந்த கருவாடு வந்து இவையிலே வெட்டி இவையிலே வீட்டுல வந்து செய்யணும். இப்ப இப்ப ஏன் நான் இதை சொல்றேன்டா, இப்ப இருக்கிற நவீன உலகத்துல வந்து எல்லாருக்கும் பஞ்சியில வந்து கருவாடு வேணும்னா கடையில போய் அப்படியே வேண்டிட்டு அப்படியே செய்துட்டு வருவோம். ஆனா இவையில் வந்து மீனா வேண்டி அதை ப பக்குவப்படுத்தி அதை அப்புறம் காய வச்சு ஆ உண்மையாவோ ஆ
வேண்டியில வீசி கொண்டு வந்து
அப்பா கடவுள் தொழில் தானே என்ன?
ஆ வேண்டாம் அப்பா வந்து வீச போறோம்.
அப்ப அப்பா இந்த விலையெல்லாம் இருக்குது. இல்ல இவன் போவான் இல்ல முன்னுக்கு ஒரு அண்ணா ஒரு ஆள்
ஒரு தம்பியோட போறது, அவர்
ஆ
இருக்கு.
விலை கொண்டு போறது கறியில தருவீர்.
நாளை வீசுவோமா நாங்க?
ஓ நான் என்ன
அப்படியும் நாங்கள் போவோம். நான்
சரியா?
வேண்டி கொண்டு வந்தீங்கன்னா நான் நல்ல கருவாடு போட்டு தருவேன்.
நல்ல கருவாடை போட்டு தருவீங்க. இதுல என்னென்ன கருவாடு இருக்கு?
நாங்க வேன்ல வச்ச வீடியோ என்ன
ஆ நான் கேட்டேன் அப்படி ஒன்று.
இது மணல,
ஆ
இதுல என்ன என்ன கருவாடு இருக்கு?
இது மணல
இது ஜப்பானும் மணலை
ம் நல்ல
ஜப்பான், மணலும் ஜப்பானும் இருக்கு.
ரெண்டும் தான்.
நல்ல நீட்டா கிளீன் பண்ணி இருக்கு. கடையில வேண்டினா ஆ கடையில வேண்டினா அப்படி நல்ல நீட்டா வராது.
நாங்கள் அப்படித்தான் கருவாடை காய போகிறோம். நாங்கள்
அப்பாட வளர்ப்பு
மற்ற உப்பும் வந்து பெருசா அந்த வாசம் அடிக்கல.
இதே பச்சையா சாப்பிட்டு வேணும்.
இவனோட சேர்ந்து எல்லாத்தையும் பஜ்ஜியா சாப்பிட வேண்டியிருக்கு. நல்ல நீட்டா கிளீன் பண்ணி.
அவன் கோழிக்கு சொல்லி சிரிச்சிருக்கிறேன்.
ஆ இந்த கருவாடு இது வரைக்கும் எனக்கு அந்த புட்டு
நீங்க அப்படியே
கதையை மாத்தக்கூடாது.
கருவாடு அப்படி மொறு மொறுக்க கருவாடை பொரிச்சு அப்படியே புட்டையும் குழச்சிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை அப்படி மொறு மொறுக்க உடையிற மாதிரி பொரிச்சு வைக்கணும்.
பொரிச்சு போட்டு டக்குனு புட்டாவி அவிச்சிருவாங்க.
ஒரு நீத்து பிடி வச்சு மடக்கண்டு
டக்குன்னு கொஞ்சம் விட்டு அவிச்சு விடுவோம்.
அதான் இதை
மிளகாத்தூள் டக்குன்னு அவி விட்டு விட்டு
ஐயா டக்குன்னு ஒரு நீத்து பிடி வச்சு விட்டா
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
டக்குண்டு வச்சு நீத்து.
அவிங்க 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 அவிங்க.
தாளிச்சம் பாருங்க, அப்படி வதங்குது, நல்லா வதங்குது. கருவாடு போடப்படுது. அது மீன் தான், மீன் தான், ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் கருவாடு. காஞ்சா தான் கருவாடு, இது ஃப்ரெஷ் மீன். அது நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கு. வீட்டில் செய்தபடியாக வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி போட்டிருக்கணும். எப்படி கலராக இருக்கு பாருங்க கருவாடு. இவர் செய்யறது சரியா சார்?
ஓ சரி சரி. அவர் அவர் என்ன வாங்கி செப்ப அவர் சரியா தான் செய்வார்.
நீ அப்படி சொல்லக்கூடாது, நீ சொல்லணும் நான் ஃபர்ஸ்டா சொல்லிட்டேன், அதை கேட்டுதான் அவன் செய்யறான்னு சொல்லணும். கஜன் கருவாட்டு குழம்பு.
குழம்பு இப்பதான் அப்படி இருக்க பேரு
வருவாங்க.
சஞ்சனா அண்ணா சமைக்கிறான், சரி ஒன்று இருக்க பாருங்க.
சிவப்பா வந்துடும்.
ஏன் சாப்பிட்றத காட்டுங்க, விட்டுட்டு சாப்பிட்றத கோயிக்கூடாது. எல்லாரும் நாங்கள் சாப்பிட முடியாது.
போடுறோம். இந்த தூள் ஞாபகம் இருக்கா? எங்களுடைய வன்னி விலக்ஸ் அண்ணாண்ட அது சுஜியக்கா சுஜியக்கா செய்த தூள் போட்டு இன்றைக்கு கருவாட்டு குழம்பு வைக்கிறோம். என்ன
இது இது வச்சுதான் சிக்கன் குழம்பு வச்சு.
வச்சனா? நீ இல்லையேடா.
என்ன அங்க அங்க நான் வரையில, நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க.
ஆ இரவு இரவு ம் பால் முதலே விட்டாச்சா? பால் விட்டுட்டு தான் தூள் போடுறீங்க, ஏன் அப்படி?
எங்கட அம்மா தூள் பால் தூள் புளி எல்லாம் முண்டை கரைச்சி கூட அப்படியே ஊத்தி விடுவேன்.
அது மீன் குழம்புக்கு இல்ல, இது கருவாட்டு குழம்பு.
இது மீன் குழம்பு தானே?
இல்ல மீன் சட்டி தான் கருவாடா காலையில
இது மீனும் இல்ல கருவாடும் இல்ல நடுத்தரத்துல இருக்குது.
இல்ல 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 மீன் குழம்புக்கு ஏன் அப்படி விடுறேன்னா வந்து அடிக்கடி விட்டு கிண்ட இல்லாது, கிண்டினா மீன் உடையும்ன்றக்காண்டி அப்படி எல்லாம் ஒரேடியா போட்டுட்டு போறது.
கொட்டலங்கையும் செஞ்சீங்களா ஒரு ஆறு மாசம்?
ஆனா கருவாட்டுக்கு அப்படி இல்ல.
ஏய் செப்படா
கொட்டலங்கையும் செஞ்சீங்களா?
செஃப்படா, நான் செஃப்படா.
என்ன தெரியும், ஒருக்க கூட சமைச்சு தரல. அப்புறம் செஃப் பண்ணா என்ன நம்புறேன் கூட.
ஐயோ நான்
நாளைக்கு செஃப் பண்ணு
நாளைக்கு
அதுக்குதான் அதுக்குதான் நான் செய்யல.
சொன்னா செஃப் பண்ணு சொன்னா சமைக்கணும்.
நாளைக்கு ஃபுல்லா அரிசிட்டு வந்தா சமையல்
ஒரு கும்பல் ஒன்று போடு.
அண்ணா நாளைக்கு நீங்க தானே
என்ன வேணும் பிள்ளைக்கு?
இல்ல பழஞ்சோத்துக்குள்ள ஒரு பாலண்டு பிடிச்சிருந்தா கிளம்புறது
பிரியா பிரியாணி செய்யமா? பிரியாணி செய்யமா?
நாங்க சாப்பிடுவோம் நாளைக்கு.
கோழி கோழி பிரியாணி தான் வரும்.
அந்த இதுக்கு ஒரு கோழி உண்டு, அது காணமில்ல. அந்த சின்ன கோழி அது காணல.
ரைஸ் குக்கர் வந்தா நாங்க பிரியாணி ஓடி திரிஞ்சாங்க கோழி.
ஓ ஓடி
அண்ணா
அந்த
தெரியும் அந்த கோழி காணும்.
அப்படியே ஆ
கோழி
ஆ கீர்த்தி செய்வோம்,
நடுவுல கொஞ்சம் அரிசி எடுத்துட்டு நடுவுல வச்சா வச்சா நல்லா இருக்கும்.
இந்த செல்லாம
நீட்டா அந்த உப்பு தூள் நம்மளுடைய உடைய தடை ஃப்ரை செஞ்சு நல்லா
பொரிச்சு விடு, நல்லா இருக்கும். எங்க அந்த கோழி குஞ்சம் கொண்டாங்க பொரிப்போம்.
நாளை பிறந்த நாள் பாட்டி.
உப்பு போட்டியாடா?
கருவாடு தானே உப்பு
வீட்டை கணக்கா போடுறதே இல்ல.
அது உப்பு போட கொஞ்சம் போடு.
நீ வீட்டுக்காரோட சமைக்கிற.
கடை வடிவ கடைசியா பார்த்து அளவை பார்த்து உப்பு விடலாம்.
ரெண்டு பேரும் காய்ச்சல் முடிவு எடுக்கட்டு நாங்க
ஒரு முறையும் இல்லை போகக்கூடாது.
நீ தேடுறாங்க ஐயா கொஞ்சம் வந்து பாவம் கவுச்சி காலம் கலக்கு.
அடிபட்ட ஒரு முடிவு எடுப்பான்.
போமண்டா வந்து இங்கே வீட்டில் கரண்ட் போயிட்டு, ஆனால் எங்கட வீட்டில் கரண்ட் எரியுது.
இதுக்கு தான் வீடியோ
என்ன சோலார், எங்கட வீட்டில் சோலார் வேற. எவ்வளோ வெளிச்சம் வேற இருக்கு எங்கட வீடு. வீட்டில் இருக்கிற அகல நான் கூப்பிடுவேன் எங்கட வீட்டை.
வாசமா இருக்கா?
இரவு பசிச்சா அந்த கோழி குஞ்சு போட்டு வாசமா இருக்கு.
ஆ வாசமா இருக்கா சஞ்சனா?
சஞ்சனா சஞ்சனா பழ அண்ணா ஆ அந்த வந்து விളിச்சோம்.
வாசமா இருக்கா?
சஞ்சனா படுத்தாண்டா அப்படி ஆறு மணிக்கு தான் அதுக்குள்ள அடிச்சு விடுங்க. அடிச்சுட்டு இருபது மணிக்கு பிரச்சனை இல்லை.
ஆ வந்துட்டு கரண்ட் வந்துட்டு.
இதை போட்டுடுவோம், நல்ல வெளிச்சம் தான் லைட்டை போடு.
என்ன வாசமா இருக்கா?
லைட்டா போடு.
கரீன வாசம்
போட்டு விடுவோம்,
கருவாட்டு வாசம் தான் அடிக்கிறேன், நான்
அடிக்குது,
இப்ப தேவையில்லை தான்.
யோசிக்கிறேன்.
கருவாட்டு வாசம் அடிக்கா இல்ல தூள் வாசம் அடிக்கா?
கரீன வாசம் அடிக்குது.
கருவாட்டு வாசம் அடிக்குது, தூள் வாசம் அடிக்கிறேன்.
இது தூள் வாசம் இல்ல, கருவாட்டு வாசம் இல்ல, கரீன வாசம் அடிக்குது.
இந்த இவனுக்கு கொஞ்சம் கூட டேஸ்ட் பண்ண.
இந்த பயப்படி
ஊதி போட்டு சுடு. பழைய ஃபைல வச்சு ஊத்தி விட்டுறாத.
இரண்டா முதல்ல
நான் வடிவா சொன்னீங்கன்னா இதை வாங்கி தருவாங்க. நான்
விலை போயிட்டா நீ. நீ என்ன நல்லா இருக்குன்னு சொன்னா விலை போயிட்டா. ஓ
இன்றைக்கு சமையல் பிரியாணிங்க இந்த பிள்ளை தான் நம்மளோட குதிக்கிறது சமைக்கும்.
அது சரி.
காசு தானே சொல்லிட்டு தானே.
இல்லடா, தூள கலங்குடா.
எவ்வளோ?
கொஞ்சம் பால் விட்டு மூடி விட்டு ஓகேயா இருக்கும்.
ஆ அது ஹீட்டா இதாயிரும். அப்படி எப்படிங்க செக் பண்ணுவோம்.
இதுக்கு மேல ஐயோ அடுப்பை நூத்து விடு, பத்திரம் நல்லா
சரி இப்போ கருவாட்டு குழம்பு, கருவாடு ஆ கருவாட்டு வாசம் வருது.
நீங்க எங்களுக்கு சமைச்ச பண்ண தர போறீங்க.
ஆ நல்லா இருக்கு,
நாளைக்கு வரோம்
உண்மையா?
நல்லா இருக்கு.
பழஞ்சூருக்கு பருப்பு கறி
போய் தானே
அலசியமே அலசியமே.
இது அந்த பெரிய பாறை கருவாடை விட இந்த சூட கருவாடு வெப்பினம் இல்லை வந்து அது இந்த இது வருது.
சரி, அடுத்த புட்டு. இந்த புட்டு வந்து சொன்னாங்க.
புட்டு புட்டு இதோட வருது.
சரி, இறக்கு
புட்டா வரல, இப்பதான் மாவா வருது பாருங்க, அவிஞ்சு புட்டா ஆகும்.
இது ரைட்.
கொண்டா கொண்டா.
இரவுக்கு வந்து என்னண்டா வந்து சோறு சாப்பிட்றதா தான் பிளானா இருந்தது. திடீரென்று இந்த புட்டு கதை வந்தோடனே டப்பட்டு புட்டு வந்தது.
கருவாடுக்கு புட்டணும்னா
அலசில நான் ஆசைப்பட்டுக்கிறேன், வேற அலசி நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன்.
அப்ப இதை வச்சிருங்க நம்ம.
ஆனா நீ சாப்பிடக்கூடாது, சரியா?
நான் சாப்பிட மாட்டேன்.
நீ சாப்பிடக்கூடாது.
சோறு சாப்பிடல.
அப்படியெல்லாம் இல்லை, நீங்க இப்படி எடுத்து வைக்க கொஞ்சம் நாங்களே ஒரு வழியும்
ஆசைப்பட்டு அழைச்சிட்டு நாங்க மண்ணை கொடுங்க, மிச்சம் எல்லாம் புட்டு கேட்போம்.
சரி, ஒரு துணி எடுத்து ஒரு துணி எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் சாப்பிடணும்.
இப்ப எங்களை சஞ்சனா தான் எங்களுக்கு புட்டை வச்சு தர போறான். என்ன ரெடியா? தயாரா சஞ்சனா? ஆ புட்டை என்னடா வைக்கிற? இந்த பானையை வச்சுட்டு சூடா விட்டு இந்த அதை வச்சு விட்டா சரின்னு சொல்லணும். இப்போ பொடியங்கள் எல்லாருக்கும் சமைக்க பழகியாச்சு. அப்ப சஞ்சனாக பழக தேவையில்லை. என்ன சஞ்சனா?
அதான் பொடி தான் சமைப்போமே. சஞ்சனா சாப்பிடும் படி சஞ்சனா சாப்பிட்டு சமைஞ்சனா மெல்லிய புள்ள இவங்கெல்லாம் சமைச்சு கொடுத்து சமைச்சு கொடுத்து சஞ்சனா குண்டாகுது.
இதுல வைங்க சஞ்சனா, பிரச்சனை
இல்லை, இங்கே கொண்டாம நான் வச்சிருக்கேன். கறிக்கிறது இஞ்சி நான் அளவா தந்தேன்.
இல்லை. இல்லை அது பிரச்சனை இல்லை.
தேங்காய் கடையில கிடக்கு.
ரெண்டாம் தானே
பாருங்க புட்டு ரெண்டு அஞ்சு நிமிஷம் சொன்னோம், புட்டு வந்துட்டு.
முக்கியமான இதை எடுக்கல வீடியோ பாத்தீங்களா?
இதே இப்ப
புட்டு வரையில மா வந்திருக்கு, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல புட்டு வர போகுது.
இதே இது
இது அஞ்சு நேரம் காய்க்கணும்.
அஞ்சு நிமிஷம் அப்படின்னா திருப்பி அஞ்சு நிமிஷம் வச்சு அவிக்கணும்,
இது
திருப்பி இருக்கா ஜாய்க்கணும் புட்டு வர.
அப்பதான் புட்டது.
என்ன கதைக்கு விடுறாங்க இல்லையே. இதே இப்ப இருக்கிறாங்களோட புட்டு ரெண்டா புட்டு பானை மட்டும் தான் வெளியில வரும். என்ன சஞ்சனா?
கடையில இருந்து மிச்சம் புட்டு வரும்.
குடும்பக்காரர் இருக்காங்க.
குடும்பம் ஆறு ஆக போறாரு வேற.
குடும்பம் ராக
நீங்களே ஆகினா அப்புறம் நீங்க ரொம்ப
அப்பா நடக்கவே நடக்காது.
அதான் அதான்
அது அது இப்படி எத்தனை பேர் சொல்றாங்கடா.
எத்தனை பேர் அப்படி வரைக்கிட்டீங்க?
ஆமா மே காரணமா பாருங்க.
என்ன நான் இருக்காது,
இல்ல இது வந்து ரெடிமேட் பேசியல் சும்மா.
நீ மட்டும்தான் இருக்கிறா.
இல்ல இதை மடிச்சு வச்சுக்கானு நாலு கரையை மாங்கல் இருந்தா சமனா இருக்கு.
தீர்த்தி இவனும் கொண்டு ஓடிடாங்க.
யாரு மேல ஏறி இருக்க போறாங்க?
ரைட், இவ்வளவு தான் இரவு சாப்பாடு. நீ புட்டு ரெடியாக சரி என்ன அம்மா? அதான் அந்த அம்மா கொடுக்கல கருவாட்டு கறி டேஸ்ட் பண்றாங்க. அவ தான் செஃப்.
இங்க கொண்டவா.
அவ மகனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா.
இங்க இல்ல நான்
என்ன என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும்
ஒரு நாளும் இல்லையா பிள்ளையண்டா நான் பிள்ளை சொல்லுவேன்.
பிள்ளைண்டா பிள்ளைதானா வேற
மகனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா.
பிள்ளையண்டா அது பிள்ளையா இருந்தாலும் பிள்ளைதான்.
கதை.
அப்படியெல்லாம் இல்ல,
நாளை சட்டத்தின் எடுத்தாரன் தேசிய
நாளைக்கு அவன் தான் போட்டு எல்லா வேலையும்.
இல்ல சொல்ல
தொட்டுப்பு இல்ல, நான் போய் சொன்னேன் தொட்டுப்பு காணாது
அவ அவ
தொட்டு ஆனா
போய் போய்
புளி இல்ல முறை இல்லையம்மா, தேசி புளி விடுவாடு பாப்பா.
தெரியல.
அம்மா அம்மா சட்ட துணிக்கு அம்மா சட்ட துணிக்கு மேல போயிட்டா.
கறிக்கு தூள்வ கடங்க ஓமா இல்லையா? அம்மா அம்மா கறிக்கு தூள்வ கடங்க ஓமா இல்லையா?
தூர்க கடங்கிட்டு ஆற விட்டு தேசிக்க அப்படி விட்டா
அடங்கிட்டாங்க.
பரம்பரை
சரி.
சண்டோட விழ போயிட்டா அம்மா.
ஃபேமிலி சமையல்காரன் செஃபா இருந்தோம் நீங்க ஒரு
அம்மா சட்ட
சமாளிச்சுட்டான் அவன்.
செஃபா இருந்தோம் நீங்க ஒரு இதோட சொல்லி டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
நாளைக்கு சட்டை துணி எடுத்தான்னு சொல்லி சமாளிச்சுட்டான் அவன்.
அம்மா சட்ட துணிக்கு மேல போயிட்டா.
சண்டை தொடங்கி விழ போயிட்டா அம்மா.
நாளைக்கு வராண்டி கடைக்கு எங்கேயாவது போனான்டா பாத்துக்கொள்ளும். என்ன
இது கொண்டு போ அது முடியல.
ஓ இன்னொரு கிளாஸ்ல எங்கட ஒண்ணு எங்கட மாமோட தூள் இருக்கா?
என்ன ஆஹ் இது இது வந்து அவன் தூள் நல்ல உரைப்பா காரசாரமா இது போட்டுக்கணும் அது.
தூளுக்கு ரெக்கமெண்ட் பண்றீங்க நீங்க
இது அவைண்டு
ம் தூளுக்கு
ரீச் ஆகிறதுக்கு கூட கூடாது. இதை
நாளைக்கு நாளைக்கு எங்கட வீட்டு தூள சமைப்போம்.
சரியா? அப்ப தூள் பேக் பண்ணி அனுப்புவோம் வெளிநாட்டுக்கு.
அதுக்கு என்னன்னா
அதுக்கு என்ன அனுப்பிட்டா போச்சு.
உள்நாட்டுல கொடுத்து பாவம், அதுக்கு வெளிநாட்டுக்கு கொடுப்போம்.
நான் நீங்க
சஞ்சனா தூள் பேக் பண்ணுவோமா?
முதல் தூளார போம்
ஆ
கூட நம்ம தேவை சஞ்சனா வேண்டாம் அனுப்பி விடுங்க, பெரிய புண்ணியமா இருக்கு.
சஞ்சனா வெளிநாட்டு போறியா?
வெளிநாட்டுல ஒட்டாம மேய்க்கிற வேலை இருக்கு அப்புறம்.
சரி ரெடி, அவ்வளோதான் சமையல். கூடுதலா வந்து இந்த சமையல் கஷ்டம், சமையல் ரெண்டாலே இதண்டு வேணா ஒண்ணுமே இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான் என்ன ஒண்ணுமே இல்லை.
சமைச்சு போட்டு சொல்றது கேட்கணும் சமைக்கணும்.
ஆனா அவையல் அதுக்கு அவையல சொல்லக்கூடாது. அவையல் மூன்று நேரம் சமைக்கணும். நீங்கள் இருந்துட்டே போய் ஆசை ஆயிருப்பீங்க.
சோ இன்றைக்கு வந்தோடனே சாப்பாடு ஆள் கத்தி மாறிட்டு
இல்ல இல்ல இல்ல
இல்ல
ஒரு புட்டா கண்ணோட கத்தி
இல்ல
இல்ல
அனுஷனா புட்டுக்கு விழா போயிட்டேன்.
மாறிட்டாரு.
இல்ல குசுனிக்கல குசுனி குசுனிக்கல
ஒரு
புட்டுக்கு
என்னதான் தெரியும்.
குசுனிக்கல இப்படி அஞ்சு மணிக்கு போனீங்கன்னா காலம்புற சமையல். அதுக்கு பிறகு சொல்ல அது
நானும் போடுறேன் அஞ்சு மணிக்கு
சாப்பிடு.
காலம்புற சமையல், அது அதுக்கு பிறகு அந்த சட்டி பானை கழுவோடும். அதுக்கு பிறகு மத்தியான சமைக்கிறதுக்கு போய் சாப்பாடு போடணும். அதுக்கு பிறகு மத்தியான சமையல், திருப்ப அது அது இது அப்படி தொடர்ந்து அதுக்குள்ளே இருந்து இருக்க இருக்கிற அவைகளுக்கே அந்த பசி வராது.
மத்தியானம் சா நான் தான் சாப்பாடு அப்புறம் அம்மா அம்மா நான்
சாப்பாட்டை நெடுலும் பார்த்து பார்த்து அது இந்த பசிகளும் வராம போகும்.
உங்களை யாரும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உங்களும் உங்களுக்கு வரைக்க தெரியும் தானடா.
நான் அதை ஆமோதிக்கிறேன்
ஆதரிக்கிறேன்.
ஆமோதிக்கிறேன்.
என்னோட இருந்து சமைச்சதோட நீ நல்லா சமைக்கிறது.
காத்து இல்ல வர போல அவனே
வடிவ பழகிக்கிறாய்.
உங்களோட இருக்காதான் மணியா சமைக்கணும். எப்படி
முதல் உன்னை படைக்க வைக்கணும்.
இல்லை டேஸா சமைப்பான், நல்லா சமைப்பான். கறியெல்லாம் நல்லா வைப்பான்.
அந்த அப்பாட கைப்பக்குவமான கைப்பக்குவம்.
அவன் நல்லபடியா சமைப்பான்.
நேற்றே ஆள் தான் குக்கிங்.
சொல்லு.
என்ன
அலசின் அப்பாட்ட கைப்பக்குவம், அப்பாட்ட கைப்பக்குவம் இருக்குன்னு
ஆ ஆ
எங்கட அப்பா நல்லா சமைப்பார்.
தெரியும். எங்களை அப்பா நல்லா சமைப்பேன்.
ஆ
எங்கட வீட்டுல எதுவும் ஃபங்க்ஷன் அப்பா தான் சமைப்பார்.
சொல்ல போனா நான் யார்கிட்ட சமையல் பழைய நீங்க நினைக்கிறீங்க.
ஆ
கிடக்கிற சமையல் பானைகள் அடி ஒண்டி சமையல் குக் பழகிடும்.
இந்த மனுஷனோட தான் நான் சமையல் பழைய.
சீயா அவ
அந்த பானையில வேற கொஞ்சம் நெளிவுகள் இருக்கும், அது அப்பா அடிச்சுதான் பானையில வந்து.
ஏய், இந்த மனுஷனை அடிக்காத,
சஞ்சனாக்கு இப்போ சமைய பழக்கிறேன்.
சனியாக வார ஸ்டூல் போட்டு பழக்க போற மாளுக்கு சமையல் வளர்ந்து கொண்டா ஸ்டூல் போடணும் கொஞ்சம்.
அவன் கதையை கேட்காத.
நல்லா புட்டு இறக்கியாச்சு. இதுதான் எங்களுடைய இருபது சாப்பாடு. இங்கால கருவாட்டு குழம்பு, அதோட மீன் மீனும் மீன் பொரியலும் எப்படி இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. அதோட சொதி விட்டுருக்கணும் குழம்பு, கருவாட்டு குழம்போட வெள்ளை வெள்ளை புட்டு இப்படி குழச்சி இதில் ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று இருந்தா கேட்டால் கொண்டறியோ கேட்கக்கூடாது, என்ன கேட்டால் வந்துடும்.
அதுதான்.
இப்போ நேரம் மூன்றரை ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க நான் வீட்டை தான் படுக்கிறேன். வீட்டுக்கு முன்னால் வேனை நிப்பாட்டிட்டு வேனெல்லாம் நான் எல்லாம் நிறுத்துறேன். இவங்க ரெண்டு பேரும் உள்ளே படுப்பாங்க. நான் இதில் எப்படியோ இந்த சீட் ஓ மூன்று நாளும் இப்படி தான் இந்த சீட் எப்படியோ பின்னால் மடிச்சிட்டு இதெல்லாம் படுக்கிறேன். ஓகே, படுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் இந்த ஃபேன் வேலை செய்யுது, பெரிய வெக்கேண்ட் இல்லை. இவையெல்லாம் இங்கே வீட்டை நிற்கிற ரெண்டு பேர். இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வாடா. இனிய காலை வணக்கம். இன்றைய காலை பொழுது வந்து இங்கே ஜெரிண்ட வீட்டை தொடங்குது. மூன்றரைக்கு எழும்பினான். எழும்பு நல்ல ஒரு அமைதியான சூழல். இந்த சூழல் வெளியில் என்னென்னு சொல்கிறது, அந்த குருவிகள் அந்த சத்தங்கள், சின்ன சின்ன இயற்கை இது சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது. வாகன சத்தங்கள் ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த மாதிரி சூழல்லாம் வந்து எத்தனை பேர் வாழ்ந்த நீங்கள் என்று வந்து கமெண்ட் பண்ணுங்க. மற்றது இந்த ஒவ்வொரு ஒரு மாமரத்துலேயும் வந்து இந்த சாரி இருக்குது தானே, இந்த சாரியில் ஊஞ்சலை கட்டியிருப்பினோம் சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு. அப்படி இங்கேயும் கட்டியிருக்கு. முதலெல்லாம் வந்து இதை நாங்கள் படலை என்றோம். யாழ்ப்பாணத்து பேரில் வந்து படலை என்று சொல்லுவோம். இதான் லோக்.
இந்த வாகன சத்தங்கள் எதுவுமே இல்லாமல் இயற்கை பழமை மாறாமல் இனிமே இருக்குது இங்கால. சரி, இன்றைக்கு வந்து சஞ்சனாக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் பின்னேரம் வந்து செய் செய்ய போகிறோம். அவள் என்னென்னு சொல்லிட்டேன், முதல்லே சொல்லிட்டாள் தன்னை பிறந்த நாளைக்கு இப்படி இப்படி தான் செய்யணும்னா. இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் செய்ய இருக்குது. இப்போ என்னால் முடிஞ்சதையும் வந்து நான் இந்த இடத்துல வந்து செய்யணும். பின்னேரம் பார்ப்போம், ஒரு சர்ப்ரைஸாக இருக்கணும் என்ன. இதில் வேணுங்க இந்த கோழி நாயல் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கும். வீடு வந்து சின்ன நாயாக இருந்தாலும் வாழ்கிற இடம் இப்படி இருந்தாலும் இருக்கிற மனசில் எல்லாத்துலேயும் வந்து சந்தோஷமும் அன்பும் உண்மையும் கட்டாயமே இருக்குது. ராசாத்தி இதில் நிற்கிது. காச்சன் நல்ல நித்திரேன். நான் இப்போ முன் சீட்டில் படுத்திருந்தேன். நான் இன்றைக்கு கொஞ்ச நேரம் இதில் படுக்கணும் பாரம்பரம். காஜன் மாலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்னன்றா இப்போத்தானே நான் நித்திர மாட்டேன்.
சார் நான் அஞ்சரை கிளம்பி ஃப்ரெஷ் கேட்டு பாருங்க அவங்களோட அம்மாவை.
ஐயோ ஐயோ இங்கே
நீங்கள் இதில் சரிஞ்சிருந்தீங்க. நாங்கள் அப்போ வீடியோ எடுக்கல. நாங்களும் உங்களை நித்திர வேலைக்கு வீடியோ எடுக்கிறேன் இல்லை.
நான் நடத்துனானா இதில் வேறங்க முட்டை வச்சுக்கிறாங்க, உடையாமல் படுத்துக்கிறாங்க.
இந்த எடுக்கிறீங்க.
நான் படுத்திருந்தது அந்த முட்டையெல்லாம் பொரிஞ்சிருக்கு.
எனக்கு பயந்துட்டேன்னா ஃபோன் அதில் வச்சேன் நான். அப்போ விடிய எழும்பினோன்னு உங்களுக்கு அந்த அதில் இருந்தே இல்லை. அப்போ நான் பார்த்தேன்னா திடஞ்சு கீழே எடுத்து வச்சேன்.
மாத்தியோ ம்
சரி, ஆனால் ஸ்லீப்பிங் பேக் ஓகே இருங்க.
என்ன சரி, இவனை பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ எடுக்கிறக்காண்டி ஷர்ட்டு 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 போடாமன்ட்டு சரியோ வீடியோ எடுக்கிறக்காண்டி ஆனால் நான் ஷர்ட்டை போடுறேன் வீடியோ எடுக்கன்ட்டு ஷர்ட்டை போட்டுட்டு நிற்கிறேன். உண்மைதானே?
கேமரா வச்சு சும்மா சும்மா இல்ல,
உண்மைதானே நீ? இந்த ஊஞ்சலில் நான் இருந்த ஆடமா பிய்யுமாடா?
இருந்து பாருங்க தெரியும். ட்ரை பண்ணி பாருங்க.
சத்தியமாக பிய்யு பிய்யும், அதில் சந்தேகமே இல்லை.
அது சஞ்சனா ஊஞ்சல் பிரச்சனை இல்லை.
வேண்டாம், நான் பிச பரீட்சையில் எடுக்கல. நல்ல மாங்காய் இருந்தா இங்கே மாங்காய் நல்லா காய்க்கும். என்ன பிரச்சனைனா வந்து குரங்கு தொல்லை. அன்றைக்கு நே நேற்று பார்த்தா நாங்களும் ஒரு பத்து குரங்கு ஒரே இடத்துல நிற்குது. அன்றைக்கு வந்து வீட்டில் இருந்து வந்திருக்கு டீ. சஞ்சனா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் கணக்கு பேர் உங்களுக்கு விஷ் பண்ணியிருந்தவ சரியா? உள்ளத்துல இருந்து விஷ் பண்ணியிருந்தவ. சந்திப்போம், போயிட்டு வாங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு வாங்க. கயன் ட்ரிப் தொடங்க சொன்னவன் வந்து இதுதான் க்ரீன் டீ தான் குடிக்க போகிறோன்ற மாதிரி
அன்பின் நிமித்தம் தந்துட்டு நான் அதில் பாதியை நீங்கள் குடிச்சேன்னா கா குடிச்சிட்டீங்க. நான் மிச்சத்தை குடிக்கிறேன்.
விளங்கல. நல்ல கதை.
பாதி தானே இருந்தேன்.
இன்றைய காலை பொழுது வந்து எங்களுக்கு இங்கே தொடங்கிட்டு நான்காம் நாள் எங்களுடைய பயணத்தில் புதுக்குடியிருப்பில் இரண்ட வீட்டை நிற்கிறேன். சரி, இந்த வீடியோ வந்து இவ்வளவுதான். இது இந்த தொடர்ச்சி வந்து அடுத்த காணொலியில் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட காணொலியை வந்து தொடர்ந்து பார்க்கத்தான் உண்மையிலேயே வந்து ஒரு தொடர்ச்சியும் தெரியும், ஒரு ஆர்வமும் தெரியும். இதை விட கணக்கு ஆர்வமான விஷயங்கள் எல்லாம் வேற இருக்குது. அதோட இப்போ நாங்கள் வவுனியா தாண்டு மட்டுமே வந்து எங்களுடைய மண் வாசனை, எங்களுடைய பிரதேசங்கள், எங்களுடைய மக்கள் வாழ்ந்த இடங்கள் எல்லாமே வந்து காட்டணுமென்றக்காண்டி அவன் இந்த உறவுகளோடய நின்று நாங்கள் இந்த நாட்களையும் இந்த கொண்டாட்டங்களையும் செய்ய போகிறோம். இன்றைக்கு பின்னேரம் வந்து சஞ்சனான பர்த்டே, அதை முடிச்சுட்டு தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும். அதனால் புதுக்குடியிருப்புலாம் இன்றைக்குமே வந்து நிற்க போகிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.